மீனராசி அப்பாடி மூணு, உங்க ராசிக்கு மூணாம் இடம் ரிஷபம். அதுக்கடுத்து மூணு நாளே முயற்சி, மூணு நாளே வெற்றி, மூணு நாளே சகோதரன். அதுக்கடுத்தது வம்பு வழக்கு எட்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி மட்டும் நடக்கணும். உங்களுக்கு ஒன்றாம் பாவம் திசை, ரெண்டாம் பாவம் திசை, ஏழாம் பாவம் திசை, ஏழு கூட விட்டுருங்க சிக்கல் இருக்குது. ஒன்பதாம் பாவம் திசை பத்து பதினொன்று நடந்தா பத்தும் உங்களுக்கு நல்லா திறக்கும், பதினொன்றும் நல்லா திறக்கும். அப்படி தசாபுத்தி நடக்கும் பொழுது கொஞ்சம் லபுகமாக இருக்கும், கொஞ்சம் லாபகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய மீனத்துக்கு ஏழு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய துலாமில் இருக்கக்கூடிய ராகுவால் கவனமாக இருக்க வேண்டும், கேதுவால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், சுக்கிரனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்க சுக்கிரன் உங்களுக்கு சமக்கரகம். அவன் எட்டடி பாயிராயா, நான் பத்தடி பாயிரேன். ஏலத்தில் கேட்குறாங்கல்ல கதாநாயகன் வில்லன் என்ன கேட்பாங்க? எட்டு ரூபா ஒரு தரம், எட்டு ரூபா இரண்டு தரம், பத்து ரூபா ஒரு தரம், இப்படியே போய் போய் அதனுடைய மதிப்பு வெறும் ஒரு ரூபா தான். ஆனால் போட்டியில் போய் நிற்கிறது ஒரு லட்ச ரூபாயில போய் நிற்க. அப்படித்தான் சுக்கிரனுக்கும் குருவுக்கும் உள்ள உறவுகள், சுக்கிரனுக்கும் குருவுக்கும் உள்ள உறவுகள். அதனால அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தசாபுத்தி, வயசு என்ன, என்ன உங்களுக்கு தசாபுத்தியில் ஏழரை சனீஸ்வரர் எதில் ஆட்கொண்டிருக்கிறார், ராசிநாதன் எங்கே இருக்காரு, உங்க குரு எங்கே இருக்காரு, உங்க குருவினால சுக்கிரனுக்கு என்ன நன்மை, சுக்கிரன் என்ன சாரம் பெற்றிருக்காரு, உங்க மீன ராசிநாதன் என்ன சாரம் பெற்றிருக்கிறான், இவ்வளவு இருக்குதுங்க, இவ்வளவு பெட்டகம் இருக்குதுங்க. இவ்வளவு பெட்டகங்கள்லாம் பார்த்து செய்யும் பொழுதுதான் ஒரு லக்னமும் ஒரு ராசியும் தசாபத்தியும் வயசும் நம்மை நிர்ணயிக்கக்கூடிய ஆயுதங்கள், நிர்ணயிக்கக்கூடிய பிரம்மாக்கள்.
போதுமா? அந்த வகையில் மீனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக சுக்கிரனால் உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு ஏற்கனவே நெகட்டிவ் தாட்ஸ் அதிகம். அதனால் வழிபாடு கண்டிப்பாக கோபூஜை, கோசாலைக்கு ஒரு மாடு வாங்கி கொடுங்க, ஒரு பசு வாங்கி கொடுங்க, பசுவும் கன்று வாங்கி கொடுங்க, காராம்பசு வாங்கி கொடுங்க. கோசாலையில் வெற்றியை கொடுக்கும், கோசாலை செல்வத்தை கொடுக்கும், கோசாலை வருமானத்தை கொடுக்கும், கோசாலை புகழை கொடுக்கும், கோசாலை புண்ணியத்தை கொடுக்கும். கோசாலை சாதாரண விஷயம் இல்லை. சுக்கிரனுக்கு உகந்த சாலை தான் கோசாலை. குருவும் அதற்குரியவர் தான். முப்பத் முன்னூற்றி முப்பத்தி முப்பத்தி கோடி தேவர்களும் இருக்கக்கூடிய பெட்டகம் கோமாதா. அப்படிப்பட்ட கோபூஜை செய்யுங்க. முடிஞ்சால் அகத்திக்கீரை கொடுங்க, மாவு கொடுங்க, வாழைப்பழத்தை கொடுங்க. வாழைப்பழத்தை சும்மா கொடுக்காது, உரிச்சு மாவுல பிணைஞ்சு கொடுங்க. நம்ம மட்டும் எப்படி சாப்பிட்றோம், நம்ம மட்டும் எப்படி டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறோம். சுகரா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தைராய்டா அது இருந்தால் இருந்துட்டு போதியா, லிவர் ப்ராப்ளமாக இருக்கட்டியா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, உடம்பு போனது போச்சு, இன்னும் என்னையா. அப்படி அந்த நோக்கம், அந்த உணர்வை தயவு செய்து வேண்டி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த நெகட்டிவ் எல்லாம் எடுத்து விடுங்க. அதர்ம உலகம், வேகமான உலகம், கம்ப்யூட்டர் காலம். ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து நம்ம செயல்படுத்த வேண்டியது. ஒவ்வொரு அடியையும் மிக எண்ணி எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வருடத்திலேயே என்னென்ன நடந்திருக்குது அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். வருட ஆரம்பத்திலேயே எப்படி நடந்திருக்கலாம் தெரியும். இதெல்லாம் எண்ணி எண்ணி நம்ம செய்யக்கூடிய, நம்மளால நமக்கு தெரியாத தவறுகளுக்கு நாம் பொறுப்பல்ல, தெரிந்த தவறுகளை செய்யாமல் இருந்து கேட்டுக்கொண்டு மேற்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமையை பகுத்து தொகுத்து வழங்கி உள்ளேன். அதை ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால், கேள்விகள் இருந்தால் தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்திகள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்தையும் செய்து எல்லா அடியனுக்கும் நல்ல சப்போர்ட்டாக இருங்க. சீசனை சிவகாமி நேசனை என ஈன்ற தில்லைவாழ் நடராஜன். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.